السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. கடன் கடனை விட்டும் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியுள்ளார்கள். ஏனென்றால் கடன் என்பது வாங்குவது தப்பில்லை, அதை சரியான முறையில் நாம் அடைத்து விட வேண்டும். கடன் வாங்கி அதை யார் திருப்பி கொடுக்கவில்லையோ நாளை மறுமையில் அந்த கடன் அடைபடாதவரை, அவர் கொடுக்காதவரை சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார். அவ்வளோ பெரிய வயதுகள், எச்சரிக்கைகள் கடனுக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆக கடன் வாங்கக்கூடிய நாம் வாங்கும் பொழுதே அந்த கடனை நான் திருப்பி கொடுத்து விடுவேன் என்ற எண்ணத்தோடு வாங்க வேண்டும். அந்த எண்ணத்தோடு யார் வாங்குவார்களோ அல்லாஹு தாலா அவருடைய மௌத்துக்குள் அதனுடைய கடனை அடைப்பதற்குண்டான வழியை திறந்து விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துஆக்களிலே இவ்வாறு செய்துள்ளார்கள்: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரப். யா அல்லாஹ், நான் உன்னிடம் பாவத்தை விட்டும் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யும் பொழுது ஒரு சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் அதிகமாக கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றீர்களே, என்ன காரணம்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ரஜுல இதா கரிம, ஒரு மனிதன் கடனாளியாக ஆகிவிட்டால், கடன் வாங்கிட்டார்னு சொன்னார், ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேச ஆரம்பிச்சுடுவார். கடன் வாங்கியவர் கடன் கொடுத்தவர் கேட்கும் பொழுது இப்ப தருகிறேன் அப்ப தருகிறேன் என்று அந்த தடுமாற்றத்தில் பொய் பேச ஆரம்பித்து விடுவார். ஃபவஅத ஃபஅக்லஃப, நான் இரண்டு மாதத்திற்குள் தருகிறேன், நான்கு மாதத்திற்குள் தருகிறேன் என்று சொன்னவர் அதை தராமல் அந்த வாக்கிற்கு மாறு செய்ய ஆரம்பித்து விடுவார். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் வாங்குவதை விட்டும் கடனாளியாக இருப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடியுள்ளார்கள். ஆக கடன் வாங்கிய நாம் கடனை அடைப்பதற்குண்டான வழி என்ன? அதற்கான சிறந்த ஒரு துஆ. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு அடிமை வந்து, நான் விடுதலை பெறுவதற்காக முடிவு செய்யப்பட்ட தொகையை என்னால் கொடுக்க முடியவில்லை, தாங்கள் இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்யுங்கள் என்றார். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடத்திலே, இந்த மனிதருக்கு உதவி செய்வதற்கு பொருள் எதுவும் இல்லை. அப்பொழுது இந்த மனிதரிடம் சொன்னார்கள், அந்த அடிமையிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த கலிமாக்களை உமக்கு கற்றுத்தரட்டுமா? அந்த வார்த்தைகளை நீ சொல்வதனால் உனக்கு யமன் தேசத்து யமன் தேசத்தளவு, அதாவது மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உமக்கு பகரமாக அந்த கடனை நிறைவேற்றி விடுவான் என்பதாக சொன்னார். இந்த துஆ தான் அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், உனது ஹலாலான ரிஸ்கை எனக்கு தந்து ஹராமை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. மேலும் உன் பேரருளால் என்னை நீ அல்லாதவர்களை விட்டும் தேவையற்றவனாக ஆக்குவாயாக என ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். ஆக இந்த துஆக்களை நாம் காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் பேணுதலாக ஓதும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம்முடைய கடனை அடைத்து விடுவான். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் வாழும் காலமெல்லாம் பிறரிடம் தேவையாகாமல் அல்லாஹ்விடம் மட்டுமே தேவையுள்ளவர்களாக வாழும் பாக்கியத்தையும் கடன் இல்லாத மரணத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன்.